இந்தியாவை தாயகமாக கொண்டு உருவான இந்த வந்தே பாரத் ரயில்கள் நவீன வசதி கொண்டவையாகும். இந்த ரயில்கள் மணிக்கு 180 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கக்கூடியவை ஆகும். 2019 முதல் இந்தியாவில் இயங்கி வரும் இந்த வந்தே பாரத் ரயில்கள் அதிநவீன வசதியை கொண்டவை. பயோ கழிப்பறைகள், தானியங்கி கதவுகள், வைஃபை, ஜிபிஎஸ் உள்ளிட்ட பல வசதிகள் இந்த ரயிலில் உள்ளன. 16 கோச்சுகள் கொண்ட இந்த வந்தே பாரத் ரயில் மேக் இன் இந்தியா திட்டத்தின் ஒரு பகுதியாக கட்டமைக்கப்பட்டதாகும். பயண நேரத்தை குறைக்கவும் மக்கள் வசதியான முறையில் பயணிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் உருவாக்கப்பட்டவை இந்த வந்தே பாரத் ரயில்கள். தமிழகத்தில் தற்போது 8 வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றனர். இந்த 8 ரயில்களும் சென்னையிலிருந்து புறப்படுகின்றனர். மைசூர், பெங்களூர், விஜயவாடா, திருநெல்வேலி, நாகர்கோவில், கோவை உள்ளிட்ட பகுதிகளுக்கு இயக்கப்பட்டு வருகின்றனர். ரயில் முழுவதும் இருக்கை வசதிகளை மட்டுமே கொண்டதாக இருக்கும். இந்த வந்தே பாரத் ரயில்களில் தற்போது ஸ்லீப்பர் வசதியுடன் கூடிய ரயில்களும் இயக்கப்பட உள்ளனர். அசாமின் கவுகாத்தி பகுதியில் இருந்து மேற்கு வங்கத்தின் ஹவுரா பகுதி வரை ஸ்லீப்பர் வசதியுடன் கூடிய வந்தே பாரத் ரயில்கள் அடுத்த வாரம் முதல் இயக்கப்பட உள்ளனர். இதனை பிரதமர் மோடி கொடியசைத்து துவங்கி வைக்க உள்ளார். இந்த சூழலில்தான் இந்த வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயிலில் பயணிக்க விதிக்கப்பட்டுள்ள கட்டணம் குறித்து சலசலப்புகள் எழுந்துள்ளனர். இந்த ரயிலில் பயணிக்க குறைந்தபட்ச கட்டணமே 400 கிலோமீட்டருக்கான கட்டணம் தானாம். தற்போதுள்ள ராஜ்தானி பிரீமியம் டிக்கெட்டை விட இது அதிகம் என சொல்லப்படுகிறது. 400 கிலோமீட்டர் பயணத்திற்கு 960 ரூபாய் முதல் கட்டணம் தொடங்கும் என கூறப்படுகிறது. மேலும் முதல் வகுப்பு ஏசி ஸ்லீப்பருக்கு 1520 ரூபாய் கட்டணமாக விதிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. 1000 கிலோமீட்டருக்கு அதிகமான பயணங்களில் மூன்றாம் வகுப்பு ஏசி கட்டணமும் 2500 ரூபாயிலிருந்து துவங்குகிறது. முதல் வகுப்பு ஏசி கட்டணம் 3800 ரூபாயாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. 2000 கிலோமீட்டருக்கான பயணங்களுக்கு மூன்றாம் வகுப்பு ஏசி டிக்கெட்டின் விலை 4800 ரூபாயிலிருந்து தொடங்குவதாகவும், மேலும் முதல் வகுப்பு டிக்கெட்டின் விலை 7600 வரை நிர்ணயிக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. 3000 கிலோமீட்டருக்கான பயணங்களில் மூன்றாம் வகுப்பு ஏசி டிக்கெட்டின் விலை 7200 ரூபாயாகவும், முதல் வகுப்பு ஏசி டிக்கெட்டின் விலை அதிகபட்சமாக 11,400 ரூபாயாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. வழக்கமாக ரயில்களில் வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட்டுகளுக்கு முன்பு RAC, reservation against cancellation டிக்கெட்டுகள் புக் ஆகும். ஆனால் இந்த வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயிலில் கன்ஃபார்மான டிக்கெட்டுகள் மட்டுமே வழங்கப்படும் என கூறப்படுகிறது. RAC நடைமுறையை அல்லது வெயிட்டிங் லிஸ்ட் நடைமுறையோ இதில் இருக்காது எனவும் கூறப்படுகிறது.